ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் வரவிருக்கும் ஆடி மாதம் செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே அதில் அவ்வளவு சிறப்பு மிக்க நாட்கள் இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லைங்க, பல நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் நடக்கும். இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்னன்னு, இந்த ஆடி மாதத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையுமே இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஆடி மாதம் பிறந்த உடனேயே தட்சிணயானம் ஆரம்பிச்சிடுங்க. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணயான காலமாக இருக்குங்க. அதாவது சூரிய பகவான் தெற்கு பக்கமாக வலம் வரும் நாட்களை தான் இப்படி சொல்லப்படுது. இந்த புண்ணிய காலகட்டத்தில் மக்கள் வந்துட்டு புனித நதிகளில் நீராடுவது ரொம்பவும் விசேஷமாக பார்க்கப்படும். ஆடி மாதத்தை கணக்கிட்டு தாங்க பண்டிகைகள் தொடங்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் முழுக்கவே கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் 12 நாட்கள் அம்மனின் ஆடி தபசு திருநாள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுங்க. ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா அந்த கோவிலில் நடத்தப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் ஆறு மக்களின் ஜீவ நாடியாக இருக்கிறதுனால அதில் ஆடி மாதம் புனித நீர் ஆடுறத ஒரு கொண்டாட்டமாகவே பல நூறு ஆண்டுகளாக தமிழர் மரபில் வச்சிருக்காங்க. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டு வருது. தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தாங்க அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவிலில் திருவிழாவும் நடக்கும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு பக்தர்களின் தனி மரியாதையே இருக்குங்க. கேரளாவில் ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக அந்த மாநில மக்கள் கருதுறாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு மறைந்த முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகளை செஞ்சால் ஆண்டு முழுவதுமே பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்குது. ஆடி பௌர்ணமி தினத்தன்னைக்கு தான் ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்ததாகவும் ஆடி பௌர்ணமி தினத்தில் வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கமாக இருக்குது. தமிழ்நாட்டில் பல பகுதியில் அம்மனுக்கு பலவிதமான காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைக்கிறதும் ஐதீகமாக இருக்குது. ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவதா விரதம் இருந்தால் ரொம்பவும் சிறப்பாக அமையும். ஆடி மாதம் இந்த கிராம தேவதை கோவில்களில் வந்துட்டு திறக்காத எல்லா கோவிலுமே திறந்து பூஜைகள் நடைபெறுவது குறிப்பிடத்தக்க ஒன்றா இருக்குங்க.
இவ்வளவு சிறப்புமிக்க மாதத்தை நீங்கள் எந்த முறையில் கொண்டாடுவீங்க அப்படிங்கிறதுமே இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பிறக்க போகும் ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுமே தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு ஜூலை 30 சனி வக்ர பெயர்ச்சி நடந்திருக்குங்க. இந்த பெயர்ச்சியின் மூலம் சிறப்பான காலகட்டங்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதன் மூலம் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். சனி வக்ர பெயர்ச்சியின் மூலம் நீங்கள் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். புதிய வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரை வேலை இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஒரு வேலை ரெண்டு வேலை இல்லைங்க, பல வேலைகள் உங்களது வீடு தேடி வரும். இந்த காலகட்டங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் முன்னேற ஒரு சிறந்த அம்சமாக இருக்கும். மேலும் எவ்வளவோ கடன் பிரச்சனைகள் உங்கள் கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கும். என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி நீங்கள் ரொம்பவும் வெறுக்கக்கூடிய விதத்தில் இதுவரை இருந்த நாட்கள் எல்லாமே காணாமல் போக போகுதுங்க. உங்களது தொழில் நல்லா முன்னேறமாக இருக்கும். இந்த முன்னேற்றத்தின் மூலம் உங்களது கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு அமையுங்க. இத்தனை காலம் எவ்வளவு கடன் இருந்திருக்கும், இது எப்படிடா கட்ட போகிறன்ற பயமெல்லாம் இருந்துச்சு இல்லையா? இனிமே உங்களுக்கு இந்த பயம் கண்டிப்பாக இருக்காதுங்க. பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டத்தை கொண்டு வருதுன்னே சொல்லலாம். ஆனாலும் கூட அதே சமயம் நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க. ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில குறைபாடுகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். வயிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, கால் வலி, இதய வலி போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் சரி, உடனே நீங்கள் மருத்துவரை சென்று அணுகி அதற்கேற்ற முறையான மருத்துவத்தை செஞ்சுக்கோங்க. வேலை மாற்றங்கள், வேலையில் இருந்து உங்களுக்கு இடமாற்றங்கள் போன்றவை கிடைக்கும் வாய்ப்புகளுமே அமையும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வாய்ப்புமே பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கேட்டுட்டு இருந்த இடமே கிடைப்பதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு அமையுங்க. ஆனாலும் கூட கூட வேலை செய்கிறவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது ரொம்பவும் நல்லது. முன்கோபம் உங்களுக்கு ஆகவே ஆகாதுங்க. அதனால் கோபப்படுறதை குறைச்சிக்கோங்க. அனைவரையும் அனுசரித்து போங்க. உங்களது சக ஊழியர்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. தொழில் செய்கிறவங்க எல்லாமே உங்கள் கீழே வேலை செய்கிறாங்க இல்லையா, பணியாட்கள், அவங்கக்கிட்ட கொஞ்சம் கனிவாக பேசுங்க. மற்றவங்களோட வேலையை வாங்கி பொறுப்பாக நீங்கள் செய்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால மற்றவங்களோட வேலையை நீங்கள் வாங்கி செய்கிறத தவிர்த்துடுங்க. உங்களது பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட கொடுத்து செய்ய சொல்கிறது கட்டாயம் நீங்கள் தவிர்க்கணும். சின்ன பிரச்சனை வந்தாலும் அதற்கு பொறுப்பு நீங்கள் தான் அப்படிங்கிறத உணர்ந்து எந்த ஒரு வேலையும் செஞ்சால் சிறப்பான பலன்களை பெற முடியும்.
ஆடி மாதம் பிறக்கிறதே இறை வழிபாட்டுக்கு உரிய நாளாக கருதப்படுதுங்க. ஆடி செவ்வாய்க்கிழமையில தேடி குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடுங்க. அதே போல் ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிப்பதுமே வழக்கமாக இருக்குது. கணவனோட ஆயுள் நீடிக்கவும் குழந்தை மரம் வேண்டியும் இந்த விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்தை நீங்கள் கட்டாயம் இருங்க. உங்களது குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் தீர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்குமே இந்த விரத வழிபாட்டின் மூலம் வந்துட்டு பிரார்த்தனை செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் ஆடி ஞாயிறுன்னு ஒன்று இருக்குங்க. அது என்னென்னா ஆடி வெள்ளிக்கிழமைக்கு சுமங்கலி பெண்கள் கணவனின் ஆயுள் அதிகரிக்கவும் திருமணம் ஆகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கவும் மேற்கொள்ளப்படும் விரதங்க. ஆடி ஞாயிறு அன்னைக்கு அம்மன் கோவில்களில் கூழூற்றி வணங்கிட்டு வேண்டுதல் வைக்கிறதுமே சிறந்த பலனை தரும். அதன் பிறகு ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க ஒரு சிறப்பான நாள்க. இது வரைக்கும் திதி கொடுக்காதவங்க கூட அன்றைய தினம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலம் நல்ல பலன் பெற முடியும். ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கு ஒரு தினமாகவே கடைபிடிச்சிட்டு வரப்படுது. இறைவனடி சேர்ந்த நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் நிறைவேற்றினால் 6 மாதம் தர்ப்பணம் செய்த பலன் கிடைக்குங்க. சூரிய சந்திரனை தந்தை தாய் இழந்தவர்கள் அமாவாசை தினங்களில் வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். தட்சிணையான காலத்தில் வரும் முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால ஆடி அமாவாசை ஒரு சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. மறக்காமல் நீங்கள் உங்களது முன்னோர்களுக்கு இந்த தர்ப்பணம் செய்வதை மனதில் வச்சுட்டு கட்டாயம் பண்ணுங்க. இதுவரை இருந்த அனைத்து குடும்ப சிக்கலுமே உங்களை விட்டு விலகுவதற்கு இது ஒரு சிறந்த பலன் தருவதற்கு ஒரு நல்ல செயலாக அமையும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதந்தாங்க மழை அதிகரித்து ஆறுகளில் புது வெள்ளம் பெருக்கெடுத்து வரும். அப்படி ஆடியில் காவேரி பெருக்கெடுத்து வர்றது தான் மக்கள் ஆடி பெருக்காக இன்றளவுமே கொண்டாடிட்டு வரோம். காவேரி கரையோரங்களில் இந்த திருவிழா அப்படிங்கிறது களை கட்டி இருக்குங்க. காவேரி அன்னைக்கு சீர் செஞ்சு வணங்குறது இன்றளவுமே வழக்கமாக வச்சிருக்க ஒரு வழக்கம் தாங்க. அதன் பிறகு முருகனுக்கு ஆடி மாதம் வரும் ஆடி கிருத்திகை விரதம் இருப்பதன் மூலம் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. கார்த்திகை என்ற நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்க. மாதந்தோறுமே இந்த கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானதாக பார்க்கப்படும். ஆனாலும் கூட ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உலகத்தில் இருக்க எல்லா தமிழ் மக்களுமே அவங்களோட பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடன்களையும் செலுத்துகிற முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடிட்டு வராங்க. ஆடி மாதத்திலிருந்து தொடங்கி 6 மாத காலம் இந்த கார்த்திகை விரதத்தை இருந்து வருவதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. தை மாத கார்த்திகையில விரதத்தை முடிப்பது மிகவும் சிறந்ததுங்க. அதாவது ஆடி மாதம் முதல் தொடங்கும் கார்த்திகை விரதத்தை நீங்கள் தை மாதம் வரும் கார்த்திகை விரதம் வரை தொடர்ந்து இருப்பதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க.
என்னடா ஆடி மாதத்துலேருந்து தை மாதம் வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. மாதம் மாதம் கார்த்திகை விரதம் நட்சத்திரம் வருது இல்லையா, அன்றைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து இன்னல்களும் தீரும். உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இந்த விரதத்தை முறையாக கடைபிடிச்சு வருவதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க பெற்று குழந்தை செல்வம் கிடைக்க இந்த விரதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் அவதரித்த தினம் என்னன்னு பார்த்தா ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் தாங்க. பூமாதேவியே ஆடிப்பூர நாளில் ஆண்டாள அவதரித்தா அப்படிங்கிறது புராணங்கள் சொல்லப்படும் தகவலுங்க. ஆடிப்பூரம் அம்பாளுக்குரிய விசேஷமான தினமாக பார்க்கப்படுது. ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரத்தில் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது அனைத்து அம்மன் ஆலயத்திலுமே. இந்த நல்ல நாளில் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் சொல்லப்படுது. உலக மக்களை காக்க அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆடிப்பூரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடை செய்து வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இன்னல்களுமே தீரும். ஆடி அமாவாசையை போலத்தாங்க ஆடி பௌர்ணமியும் ஒரு சிறப்பான நாளாக பார்க்கப்படுது. இந்த நாளில் தான் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஆடி தபசு அப்படி சென்ற விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. ஆடி மாதத்தின் கடைசி நாளில் நம் முன்னோர்களுக்கு பிடித்ததை வச்சு வணங்கி நம் கோரிக்கைகளை சமர்ப்பணம் செய்வாங்க. இதன் மூலம் நம் முன்னோர்கள் நம் படையில சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நம்ம ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படிங்கிறது இன்றளவுமே நம்பிக்கையாக கருதப்பட்டு வருதுங்க இந்த விழாவின் சிறப்பு. அதன் பிறகு ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி நாக பஞ்சமியாகவும் கருட பஞ்சமியாகவும் அனுஷ்டிக்கப்பட்டு வருதுங்க. இந்த ஆண்டு நாகப்பஞ்சமி நாளில் நாகதோஷம் உள்ளவங்க ஆலயத்தில் உள்ள நாக பிரதிஷ்டை செஞ்சு புற்றுக்கு பால் ஊற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது நாகதோஷங்கள் உங்களை விட்டு விலகிடுங்க. மறுநாள் பட்சிராசன் கருடாழ்வார் ஜெயந்தி கொண்டாடப்படுங்க. இந்த மாதத்துல தான் ஸ்வர்ண கௌரி விரதமும் கடைபிடிக்கப்பட்டு வருது. இந்த விரதங்களை ஆடி மாதத்தில் நீங்கள் இருப்பதன் மூலம், இவ்வளவு சிறப்புமிக்க மாதத்தில் வரும் விரதத்தை நீங்கள் இருக்கிறதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக உங்களாலேயே மாற்ற முடியுங்க. இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற தகவல்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.